அத்தியாயத்தை கடைசி சில ஸ்லோகங்கள்ல மட்டும் விட்டிருந்தோம். தெய்வத்தேஷு பிரயத்னேன ராஜசு பிராமணேஷு ச நியந்தவ்யாக சதா குரோதா விருத்த பாலாதுரேஷு ச. இன்னன்னாரிடத்திலே கோபப்பட வேண்டியது இன்றியமையாததாக இருந்தாலும் குறைத்துக்கொள். எல்லாரிடத்திலையுமே குறைச்சுன்றது முடியாது. செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான். எந்த இடத்துல நம்முடைய கோபம் செல்லுபடியாகுமோ அந்த இடத்துல தான் கோபத்தை காட்டணும். நாம் அநேகமா வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு கோபத்தை காட்டுவோம், அங்கதானே செல்லுபடி ஆகும். மனைவியினிடத்துல தான் செல்லுபடி ஆகுங்கிறதுக்காக கோபம் காட்டக்கூடாது. எங்க செல்லிடத்து காப்பான், மற்ற இடத்துலையும் காத்துத்தானே செய்ய வேண்டும். அதனால நமக்கு அடிமைப்பட்டவாளா இருக்கா, நமக்கு வேண்டியவர்கள் சொன்னத்தை கேட்டுன்னு தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கோபப்படாமல், இவர் வேணும்னா வெளியில விரோதிகளிடத்திலையும் வியாபாரிகளிடத்திலையும் சாமர்த்தியத்தை காட்டலாம் இல்லையோ. எப்பவும் பெண்களிடத்திலும் சிறுவர்களிடத்திலையும் ஆச்சாரியர்களிடத்திலையும் ராஜாவினிடத்திலையும் யார் தோற்கிறானோ அவன் சிறப்படைகிறான். இன்னன்னாரிடத்துல தோத்துத்தான் ஜெயிக்கணும். கண்ணன் எப்பவுமே தோற்கிறதுக்கு ரொம்ப விருப்பப்படுவர். மற்ற பேரோட போட்டிக்கு போனால் வேணும்னு ஜெயிக்கிறதுக்குன்னு தப்பு தப்பா ஆடியும் ஜெயிச்சிருவர். இல்லை அந்த பெண்களை ஜெயிக்க விட்டுத்தான் தான் சந்தோஷிக்கணும்னு அந்த பெண்ணை ஜெயிக்கவும் விட்டுடுவார். ராமனுக்கே பரம ரசிகன்னு பேர். சீதையோட நிறைய போட்டியிலெல்லாம் இறங்குவர். கோதாவரியிலே ராமனும் சீதையும் ரெண்டு பேரும் கரையில இருந்து நின்னுண்டு நாம நீச்சல் போட்டி பண்ணலாம்னு சீதை கேட்டாள். நாட்டில் இருந்த வரைக்கும் சீதையும் ராமனும் வாய் விட்டு கூட பேசிக்க முடியாது. ஏன்னா பெரிய ராஜ்யம், சாமானிய சக்கரவர்த்தியா, எப்பேற்பட்ட சமஸ்தானம், எப்படிப்பட்ட ராஜ்யம். அதனால ரெண்டு பேரும் அவ்வளவு தூரம் பேசி கூட முடியாதான். இப்ப காட்டுல வந்துட்டதுனாலே தொந்தரவு பண்றதுக்கு ஒத்துரும் இல்லை. பக்கத்துல லக்ஷ்மணன் மட்டும்தான். இருவரும் நீச்சல் போட்டி வச்சுக்கலாம்னுட்டு முதல்ல பரிசு எது, இங்கிருந்து அந்த கரை வரைக்கும் நீஞ்சணும், அந்த கரையிலேருந்து இந்த கரைக்கு திரும்பி வரணும். லக்ஷ்மணனை பாறையில நடுவரா உட்காத்தி வச்சுட்டா. போட்டினாலே யாரான ஒருத்தர் முடிவு சொல்றதுக்கு ஆள் இருக்கணும் இல்லையோ. திரும்பி வந்த பிற்பாடு யார் தோற்கிறார்களோ ஜெயித்தவர்களை கொண்டாட வேண்டும். ஜெயித்தவன் தோத்தவனை நன்னா பரிகாசம் பண்ணலாம். இதான் இவா ரெண்டு பேரும் போட்டி வச்சுன்னுட்டா. கணவனும் மனைவிக்குள்ளும் தானே. இருவரும் குதிச்சாச்சு. ரொம்ப வேகமா ராமன் நீந்தினான். அவனுக்கு வீரத்துக்கு நீச்சலுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. அதிவேகமா அந்த பக்கத்துக்கு போய் தொட்டுட்டு இந்த பக்கத்துல முக்காவாசி வந்தாச்சு. சீதை எங்க வரா பாப்போம் அப்படின்னுட்டு ராமன் முகத்தை திருப்பி பார்த்தா அவ பரமசுந்தரி சுகுமாரி. மெதுவா நீச்சல் அடித்து முதல் பாதியை இன்னும் அவ தாண்டலை. ராமன் பார்த்துட்டு இன்னொரு 2 நிமிஷம் நீஞ்சினா அக்கறைக்கு போயிடுவோம், தொட்டுடுவோம், இப்ப ஜெயிச்சுடலாமா என்ன பண்ணலாம்னு ராமன் யோசித்தான். நாம் இப்ப யாரோட போட்டி போட்டிருக்கோம்? ராவணனா, சிசுபாலனா, கும்பகர்ணனா? யாரும் இல்லை. போட்டி மனைவியோட. அவளுக்கு தோற்கிறவன் தான் ரசிகன்.
பத்னிக்கு தோற்பான் பரம ரசிகன் அப்படின்னு எழுதி வச்சிருக்கார்கள். யாரு தன்னுடைய கைப்பிடித்த மனைவியினிடத்துல தோற்க தெரிஞ்சுக்கிறானோ அவனுக்கு தான் சுவை இருக்குன்னு அர்த்தம். அப்பதான் வாழ்க்கையும் ரசிக்கும். அதைத்தான் மேற்கொண்டு சொல்றார். இன்னன்னார் இடத்துல கோபமே காட்டக்கூடாது, இன்னன்னார் இடத்துல தோற்கிறதுக்கு கவலையே படப்படாது. நம்ம யாரிடத்துலையுமே ஜெயிச்சா தான் என்னமோ பேருன்னு நினைச்சுட்டு இருக்கோம். தோத்தே ஜெயித்து விடலாம். ஜெயிப்புங்கிறது மனதை பொறுத்தது. அது சும்மா கைகால் அசைச்சதுனால ஜெயிச்சிரும் போறதில்லை, தோத்துரும் போறதில்லை. மனத்தால தான் தோல்வியும் ஜெயமும். ஒரு மனைவி கணவனிடத்திலேயோ, கணவன் மனைவியினிடத்திலேயோ, ஆச்சாரியன் சிஷ்யனிடத்திலேயோ, சிஷ்யன் ஆசானிடத்திலேயோ, தந்தை தனையனிடத்திலேயோ, தனையன் தந்தையினிடத்திலேயோ, ஒரு தந்தைக்கும் தனையனுக்குமே போட்டி வருதுன்னு வச்சுங்கோ. ஒரு அப்பா என்ன தெரியுமா எதிர்பார்ப்பார்? இவன் வித்தையிலே ஆகட்டும் கல்வியிலே ஆகட்டும் என்னை ஜெயிக்கட்டும். அது எவ்வளவு தூரம் சந்தோஷப்படுறார் தகப்பனார். அதே பிள்ளை ஜெயிக்கிற தருவாய் வரைக்கும் வந்துட்டு நீர் தான் ஜெயிக்கணும், நான் ஜெயிக்கலாமா அப்படின்னு பேச்சை நிறுத்தினுட்டான்னா தந்தை எவ்வளவு தூரம் சந்தோஷப்படுவார். அதனால விட்டு கொடுக்கறதுக்கும் தெரியணும், தோற்கிறதுக்கும் தெரியணும். பல பேர் எப்ப எதுல நாங்க தப்பே பண்ண மாட்டோம்னு சாதிக்கணும்னு காத்துன்னு இருப்பா. அது ஒன்றும் தேவையே இல்லை. சிறு சிறு தவறுகள் இருந்தா ஒத்துனுட்டோம்னாலே அது கூட வாழ்க்கையை இனிக்க பண்ணும். இன்ன நாரிடத்துல கோபிச்சுக்காதே. தெய்வத்தேஷு, தெய்வத்திடத்துல கோபம் கூடாது. இது பல பேர் நாம தப்பு பண்ணிடுவோம். எங்கேயான ஏதான கோபம் ஏற்பட்டதுன்னா அதை பெருமாள்கிட்ட காட்டுறதுக்கு போவோம். அவருக்கு நமக்கு எந்த கோபமும் இல்லை, விரோதமும் இல்லை. லோகத்துல சிலது தவறா நடந்ததுன்னா அது என் பாபத்தாலும் புண்ணியத்தாலும், அதற்கு அவரை வீணா காரணமாக்குறதுல அர்த்தம் இல்லை. தெய்வத்திடத்துல கோபிக்காதே. பிரயத்தனேன ராஜசு, ராஜாவிடத்துல கோபத்தை காட்டாதே. பிராமணேஷு, அந்தணர்களிடத்துல கோபத்தை காட்டாதே. நியந்தவ்யா சதா குரோதா விருத்த பாலாதுரேஷு, வயதானவர்களிடத்திலே, சிறு குழந்தைகளிடத்திலே, வியாதி பீடித்தவனிடத்தே, இவர்களிடத்தில் கோபம் காட்டக்கூடாது. இந்த எல்லாரையும் பார்க்க போர்ச்சேவும் கையில ஏதானு வாங்கிண்டு தான் போகணும். பெரியோர்களையும் குழந்தைகளையும் வியாதி பீடித்தவர்களையும் ராஜாவையும் அந்தணர்களையும் பார்க்க போகிறோம்னால் வெறுங்கையை வீசின்னு போகக்கூடாது. ஏதோ ரெண்டு பழமோ கல்கண்டோ வெத்தலை பாக்கோ ஏதோன்னு வாங்கி கொண்டு தான் போக வேண்டும். அதுவும் கோவிலுக்கு போகும்போது உபகாரம் கொண்டு வந்தீளான்னு அர்ச்சகர் கேட்பார். கையில தானே கொண்டு வந்திருக்கீளான்னு அப்பதான் இவருக்கு ஞாபகமே வரும். அவளை இவர் பார்ப்பார், இவர் அவள் பார்ப்பார், வாங்கவே மறந்து போயிட்டோம் போல் இருக்குன்னு பேச்சு ஆரம்பிச்சிரும். கடைசியில் உபகாரம் மறந்தே போடும். என்னத்தை கொண்டு வந்திருக்கணுமோ அதை விட்டுட்டு கொண்டு வரலையேன்னு பேசுவா. அடுத்தது இந்த காகிதத்துல கட்டி எடுத்துன்னு போயிட்டு அதை அப்படியே தட்டில் வைக்கிறோம் பாருங்க, கொஞ்சம் அதையும் தவிர்க்கணும். என்ன வாங்குறோமோ முடிஞ்சா இலையில வாங்கிட்டு போகலாம், இல்லை நம் கைகளே தேவையில்லை, நம்ம கைகளால் கொண்டு போய் கொடுத்து விடலாம்.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதனுக்கு அரோகரா.